விண்ணப்பங்கள் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் பதில் தருகிற தேவனாக ஆண்டவர் நீர் வெளிப்படுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த பதினோராம் தேதியிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் செய்யவிருக்கிற காரியங்களுக்கு எங்கள் பாவங்கள் ஆண்டவரை தடை செய்யாதபடிக்கு எங்கள் பாவங்களை முழுவதுமாய் மன்னியும் ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னியும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களுக்கு ஜெபங்களுக்கு பதில் தருவதற்கு தடையாக பிசாசின் கிரியைகள் இராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க கிருபை எங்களை தாங்கட்டும் ராஜா, உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. Thank you Jesus. சேர்ந்து பாடுவோம். அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்துக் கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது. தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைக்கும் கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது. அப்பாவும் கிருபைகளா என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. என்னை நினைக்கும் கிருபை இது, என்னை நடத்தும் கிருபை இது. என்னை நினைக்கும் கிருபை இது, என்னை நடத்தும் கிருபை இது. தந்தையைப் போல தோளில் சுமந்து என்னை நடத்தும் கிருபை இது. தந்தையைப் போல தோளில் சுமந்து என்னை நடத்தும் கிருபை இது. அப்பாவும் கிருபைகளா என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்துக் கொண்டீரே. வியாதியின் நேரத்தில் காத்த கிருபை, விடுதலை கொடுத்த தேவ கிருபை. வியாதியின் நேரத்தில் காத்த கிருபை, விடுதலை கொடுத்த தேவ கிருபை. சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாமல் தாங்கிடும் தேவ கிருபை. சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாமல் தாங்கிடும் தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளா என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்து கொண்டீரே. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. கஷ்டத்தின் நேரத்தில் காத்த கிருபை, கண்ணீரை மாற்றின தேவ கிருபை. தடைகள் யாவையும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. தடைகள் யாவையும் உடைத்து எறிந்து வெற்றியை தந்திட்ட தேவ கிருபை. அப்பாவும் கிருபைகளா என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளா என்னை அணைத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளா என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளா என்னை அணைத்து கொண்டீரே. ஹல்லேலூயா. எபிரேயர் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
சேர்ந்து வாசிப்போம். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். மறுபடியும் வாசிப்போமா? எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியான சமாதான பலனை தரும். அல்லேலூயா. இன்றைக்கு உணர்வுகளா ஒழுக்கமா என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். Is it feelings or discipline? உணர்வுகளா ஒழுக்கமா? நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் உணர்ச்சி உணர்ச்சி வசப்படுவது பலனை கொடுக்குமா? உணர்ச்சி வசப்படலாமா? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். எல்லா மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பு. விசேஷமாய் படிக்கிற பிள்ளைகளுக்கு இது மிகவும் பிரயோஜனமாய் இருக்கும். வீட்டில் நீங்கள் கேட்டால் உங்கள் பிள்ளைகளை தயவு செய்து இந்த வார்த்தைகளை கேட்க வையுங்கள். ஸ்தோத்திரம். வளர்ச்சி என்பது இயற்கையாய் ஆட்டோமேட்டிக்கா சில நேரம் வந்து விடாது. நாம் வளருவது சாப்பிட சாப்பிட வளருவோம். ஆனால் நம்முடைய காரியங்களில் வளர்ச்சி தேவை என்றால் நாம் சில காரியங்களை தவிர்க்க வேண்டும், சில காரியங்களை அதிகமாய் செய்தாக வேண்டும், முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஸ்தோத்திரம். You must do what is necessary. தேவையானதை செய்ய வேண்டும், விருப்பமானதை அல்ல. அதுல ரொம்ப முக்கியம் பாருங்க. விருப்பமானதை செய்தால் வளர்ச்சி வராது, தேவையானதை செய்தால் தான் வளர்ச்சி வரும். இப்போ இந்த சிட்சை என்று சொல்லுகிற வார்த்தைக்கு ஆங்கிலத்திலே அதனுடைய பதத்தை பார்க்கும் பொழுது disciplinary disciplinary correction disciplinary correction. அப்ப டிசிப்ளினோட ஒரு கரெக்ட் பண்றது, டிசிப்ளினை கரெக்ட் பண்றது, தொடர்ந்து ஒரு ஒழுக்கமாக ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருப்பது, ரொட்டீனா ஒரு காரியத்தை செய்வது, தொடர்ச்சியாக ஒரு காரியத்தை செய்வது. ஸ்தோத்திரம். அந்த காரியத்தை செய்ய வேண்டுமானால், ஒரு காரியத்தையே தினமும் செய்ய வேண்டுமானால், ஃபார் எக்ஸாம்பிள் காலையில நம்ம எழும்பி வர்றோம். இதை தினமும் செய்வதற்கு ஆரம்பத்தில் நமக்கு பழக்கம் இருந்திருக்காது. ஒரு நாள் எழும்பி இருப்போம், அடுத்த நாள் தூங்கி இருப்போம், அதற்கு அடுத்த நாள் ஐயோ மறுபடியும் போகணுமேன்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி வந்திருக்கும். சிலர் அப்படி அல்ல, உணர்ச்சி வசப்பட்டு ஓடி வருவார்கள். ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் ஓடி வருவாங்க, அதுக்கப்புறம் முடியாது. காரணம் என்னவென்றால் அதை ஒழுக்கமாக கடைபிடிக்க முயற்சி செய்யாமல் அதை ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே, பரவச நிலை அடைய அடைகிற நிலையிலே ஏதோ ஒரு காரியத்தை செய்து சாதித்து விடலாம் என்று நினைத்து ஓடி வருகிறதும் அதற்கு பிறகு நின்று விடுவதும் தான் ஒரு காரியம் தோல்வி அடைவதற்கான காரணம். அப்போ every day we should have a routine, whether we like it or not. நமக்கு விருப்பமோ இல்லையோ அதை ஒழுக்கமாக, அதை தொடர்ச்சியாக செய்ய நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுதுதான் ஒரு விஸ்தாரத்துக்கு நேராய் நான் செல்ல முடியும். அல்லேலூயா. ஒரு நாள் பிள்ளை ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு போகுது, இன்னொரு நாள் சாயங்காலம் மூணு மணிக்கு போகுது, இன்னொரு நாள் ரெண்டு மணிக்கு போகுது, இன்னொரு நாள் போகவே இல்லை. என்ன ஆகும்? அதே போலதான் ஒரு பள்ளிக்கூடம் மாத்திரம் அல்ல, ஒரு வாழ்க்கையினுடைய காரியமும் ஸ்தோத்திரம் ஒரு ஒழுக்கத்திற்கு உள்ளே வந்தால்தான் அது வெற்றியை அடைய முடியும். ஸ்தோத்திரம். உணர்ச்சியை தூண்டி விடுவது தவறல்ல. We all need to have a, uh, motivational uh, you know, talk to be, you know, to have a spark in our life. நான் ஒரு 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 uh, என்ன சொல்றது, ஒரு uh, உணர்ச்சியை தூண்டுகிற ஒரு வார்த்தை நமக்கு வேண்டும். ஆனால் அதுவே உணர்ச்சியை தூண்டிவிட்டு மரித்து விடக்கூடாது. அது தொடர்ச்சியாக தூண்டிக்கொண்டே இருக்குமாறு நாம் அதை ஒழுக்கப்படுத்த வேண்டும், வழக்கப்படுத்த வேண்டும். ஸ்தோத்திரம். எனக்கு அதிலெல்லாம் பழக்க வழக்கம் கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. பழக்கம் அல்ல, வழக்கமாய் செய்யும் பொழுது அது பழக்கமாய் மாறும். அது நல்ல வேர்டு இல்ல, பழக்க வழக்கம். ஸ்தோத்திரம். பழக்கமாய் மாறுவது எது? வழக்கமாய் செய்வதுதான் பழக்கமாய் மாறும். அல்லேலூயா. இதெல்லாம் வித்தியாசமான ஒரு ரெவலேஷனா இருக்கு. இங்க வந்து நின்னாதான் வரும் போல இருக்கு இதெல்லாம். வழக்கமாய் செய்வது பழக்கமாய் மாறும். ஸ்தோத்திரம். ஜெபமும் அப்படித்தான். நான் ஏற்கனவே இந்த வாரத்தில் ஒரு முறை சொல்லியிருக்கிற இந்த பழமொழி, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். அப்போ சித்திரமும் கைப்பழக்கம் என்றால் we have to practice it daily. ஒவ்வொரு நாளும் ஹோம்ஒர்க் கொடுக்கிறாங்க. எதுக்கு? பிள்ளைகளை எப்படியாவது காலி பண்ணிடணும்னா இல்லை, அவர்களுக்கு அது பழக்கமாக வேண்டும் என்பதற்காக. ஸ்தோத்திரம். ஒரு காரியத்தை தொடர்ந்து நாம் மறுபடியும் மறுபடியும் செய்தால் அது பழக்கமாய் மாறும். ஒரு எமோஷனலா செய்கிறதற்கு நம்ம நமக்கெல்லாம் தெரியுமே. ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷத்திலே பதினாலாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதை எடுக்க கூட வேண்டாம். பேதுரு கடலிலே நடக்கிற காரியம் இயேசுவிடத்திலே, ஸ்தோத்திரம், இயேசுவினிடத்திலே கேட்கிறார், நீரேயானால் நானும் நடந்து வரலாமா? உடனே இயேசு சொல்கிறார், வா.
சந்தோஷம். ஆனால் அந்த பேதுரு எப்போதும் கடலில் நடந்தாரா என்பதுதான் சந்தேகம். ஆரம்பத்தில் வேகமா நடந்தார். அதற்கு பிறகுதான் அவர் எதற்காக கடலில் இறங்கினோம் என்பதை மறந்துவிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார். ஸ்தோத்திரம். சிலர் சபைக்கு வரும் பொழுது உற்சாகமாய் வருவார்கள், துடிப்புடன் வருவார்கள். அதற்கு பிறகுதான் பல காரியங்களை பார்க்க ஆரம்பிப்பார்கள். அவங்க எப்படி, இவங்க எப்படி, இது எப்படி, அது எப்படி, வாழ்க்கையில எப்படி சர்ச்சுக்கு வந்தாலே சரியாயிருமா, ஜெபம் பண்ணா சரியாயிருமா, பைபிள் வாசிச்சா சரியாயிருமா, இந்த சந்தேகம் உள்ள வர ஆரம்பிச்சுட்டு முடிஞ்சது. அந்த விசுவாசத்தை பழக்குவிக்க வேண்டும். We have to train our faith. நம்ம விசுவாசத்தையே பழக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும், பழக்குவிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அதை ஒரு ரொட்டீனா மாத்தணும். விசுவாசிக்கிறதையே ரொட்டீனா மாத்தணும். தரிசனத்தை பார்ப்பதையே ரொட்டீனா மாத்தணும். ஸ்தோத்திரம். காணாமல் விசுவாசிப்பதையே ரொட்டீனா மாத்தணும். அப்படி மாற்றும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை உயர்ந்த சிந்தனைகளோடு, வேகமான நடைகளோடு, உறுதியோடு கூட நாம் முன்னேறி செல்ல முடியும். ராமன் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். நம்முடைய எதிர்காலத்தை நாம் உணர்ச்சிகளை வைத்து கட்டி எழுப்ப முடியாது. ஸ்தோத்திரம். ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டு நான் ஸ்தோத்திரம் டாக்டராக போறேன். பிள்ளைகள் சொல்லும்ல, சின்ன வயசுல சொல்லும், நீ என்னவாக போறேன்? நான் டாக்டராக போறேன். அதுக்கு அடுத்தது பார்க்கும், பஸ் ஓட்டுறதை பார்க்கும். பஸ் ஓட்டுறதை பார்த்தோன்னு அந்த பிள்ளை சொல்லும், நான் டிரைவராக போறேன். ஸ்தோத்திரம். அதற்கு அடுத்தது கொஞ்ச நேரம் கழிச்சு சர்ச்சுக்கு வரும். சர்ச்சுக்கு வந்து பாஸ்டர் பிரசங்கம் பண்றது, பாட்டு பாடுறதை பார்த்துட்டு நான் பாஸ்டர் ஆக போறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கு அடுத்து இன்னொரு கடைக்கு போகும். பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒருவர் மேல உட்கார்ந்துருப்பார், எல்லாம் காசெல்லாம் வாங்கி போடுவாரு. உடனே நான் சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்க போறேன். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த உணர்ச்சியிலேயே கழிந்து போகிறதுனாலே அதிகமான பேர் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரியத்தை உறுதியாய் பற்றி பிடிக்கும் பொழுது, கிறிஸ்தவத்திலும் ஸ்தோத்திரம், நாம் உறுதியாய் பிடிக்கிறவர்கள் தான் ஜெயிக்கிறதை பார்க்கிறோம். கவனித்து பார்த்தோமானால் ஸ்தோத்திர வேத வசனம் சொல்லுகிறதுல, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால். உம்மையே அப்படின்னு ஏன் இழுக்கிறேன்னா, எப்போதும் உம்மையே, உயர்வானாலும் தாழ்வானாலும், ஸ்தோத்திரம், வேறு எந்த சிருஷ்டியானாலும் உம்முடைய தேவன் தேவன் மேல் நான் வைத்திருக்கிற அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் பவுல் சொல்லுகிறார். அப்போ அந்த நிச்சயம், அந்த கான்ஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப், அந்த கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியாக ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டே இருப்பது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தானியேலுடைய நிருபத்திலே, புத்தகத்திலே பார்க்கிறோம், ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அவர் மூன்று முறை ஜெபிக்கிறார். Three times he was praying every day. It was a consistent prayer. என்ன வந்தாலும் பத் ஸ்தோத்திரம், ராஜாவினுடையதான அந்த தாக்கீது அங்கே வைக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு, இப்படி ராஜாவை தவிர யாரை வணங்கினாலும் ஆராதித்தாலும் ஸ்தோத்திரம் அவரை சிங்கக்கெபியிலே போடணும்னு அந்த சட்டமே பாஸ் ஆனாலும் ஸ்தோத்திரம் இந்த தானியேல் செய்வதை செய்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா. அது என்ன நடந்தது பாருங்கள். அந்த ஒரு சின்ன ஒரு முடிவெடுத்து அதை செய்ய ஆரம்பித்திருப்பார்ல ஒரு நாள் இல்ல, நம்ம அதிகாலை ஜெபத்துக்கு வரணும்னு ஒரு சின்ன முடிவெடுத்திருப்போம். It was a small decision, ஒரு சின்ன முடிவு. சரி, நம்ம போகணும். அதற்கு தடை வந்ததா? வந்தது. சரீரம் ஒத்துழைத்ததா? பல நேரம் ஒத்துழைக்கவில்லை. ஒருவேளை இன்றைக்கு காலையில கூட சொல்லியிருக்கோம், கொஞ்ச நேரம் கூட தூங்க, கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் கை முடக்கி கொண்டு தூங்கு. காலையில தான் நல்லா தூக்கம் வருது, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. இப்ப எல்லாம் நாலு மணி நேரம் தான் தூங்குறோம். அதனால இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்குமே. நைட்டு படுக்க ஒரு மணி ஆயிட்டு இருந்தாலும் எப்போதும் எழும்புற நேரத்தில் எழும்பிட்டோம், இன்னும் கொஞ்சம் இன்னைக்கு படுத்து தூங்கிடுவோம், ஏன்னா மற்ற வேலைகள் ஒன்றும் ஓடாது. ஆனாலும் that small discipline which, so the small decision which you took that day, அந்த சின்ன முடிவு இன்று உங்களை உந்தி தள்ளி இருந்தது. Hallelujah. That will take you to greater destiny. பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு செல்லும். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்ல முடியும்? ஒரு ஓடுகிற ஓட்டக்காரன், ஸ்தோத்திரம், அத்லெட், ஓடுகிறவன் ஒரு நாள் முடிவெடுத்து ஓட ஆரம்பிச்சுட்டு அடுத்த நாள் போட்டிக்கு போனா முடிஞ்சது, அவன் அவ்வளவுதான், தோற்று போவான். அவன் டெய்லி ஓடணும், ஒரே காரியத்தை செய்து கொண்டே இருக்கணும், செய்து கொண்டே இருக்கணும், செய்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. பயிற்சி செய்ய வேண்டும். ஸ்தோத்திரம். அதுக்கு முந்தின நாள் நல்லா வேகமா ஓடிட்டு அடுத்த நாள் போன கால் அவ்வளவுதான் முடிஞ்சது, வலி. ஏன்னா அந்த கால் வலியை தாங்கி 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 அந்த தசை நார்கள் எல்லாம் உறுதிப்பட வேண்டும். கிட்டார் வாசிக்க பழகும் பொழுது அந்த ஸ்ட்ரிங்ஸ்ல விரல் படும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த விரல் எல்லாம் ஸ்தோத்திர காய்ப்பு பிடிக்கிறதுக்கு முன்பாக ரத்தம் வரும். கிட்டார் வாசிக்கிறவங்களுக்கு இப்படி இழுத்து இழுத்து பண்றாங்கல்ல, ஒரு கம்பியில இழுத்தா என்ன ஆகும் விரல்? யோசிச்சு பார்த்தோமா?
நல்லா வாசிக்க பிரதர், நல்லா இழுங்க. ஆனா அந்த வலி எப்படி இருந்திருக்கும்? எல்லாவற்றையும் தாங்கி ரத்தம் வந்தாலும் அதற்கு தொடர்ந்து புண்ணை சரி பண்ணி மறுபடியும் வாசித்து மறுபடியும் வாசித்து அதற்கு பிற்பாடு அதை காய்ப்பு பிடிச்சிரும். என்ன வந்தாலும் சரி ஒன்றும் ஆகாதுன்ற அளவிற்கு காய்ப்பு பிடிச்சிரும். அதற்கு பிறகுதான் இந்த கிட்டாரை நல்லா வாசிக்க முடியும். அல்லேலூயா. அதற்கு எவ்வளவு பயிற்சி தேவை என்று பாருங்கள். ஸ்தோத்திரம். அப்போ achievers always rise up early in the morning. சாதிக்கிறவர்கள் அதிகாலையில் எழுந்திருப்பார்கள். உங்க வீட்டில் யார் அதிகாலையில் எழும்ப எழும்பலையோ அவர்கள் தோற்று போக போகிறார்கள் என்று பொருள். வாழ்க்கையிலும் படிப்பிலும் வேலையிலும் உத்தியோகத்திலும் எல்லாவற்ற ஊழியத்திலும். ஸ்தோத்திரம். நல்லா தூங்குகிற பாஸ்டர்ஸ் அவருடைய சபையும் நல்லா தூங்கும். <laughs> அல்லேலூயா. ஆமா, நல்லா தூங்குறாங்கன்னா அந்த பாஸ்டரை பார்த்துக்கிடுங்க, இந்த சபை நல்லா தூங்கும். ஸ்தோத்திரம். அதிகாலையில் எழுத்து எழுந்து கொள்ளுகிற ஸ்தோத்திர ஊழியக்காரனுடைய சபை அதுவும் அதிகாலையில் எழும்பும். எழும்பலைன்னா பாஸ்டருக்கு பொறுக்காது, எதையாவது சொல்லி எடுத்து வர வைப்பார். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. காரணம் என்ன? அதிகாலையில் எழும்புகிறவன் தேவனோடு எழும்புகிறான். அல்லேலூயா. அப்போ அதற்கு பிறகு எழும்புகிறவன் யாரோடு எழும்புகிறான் என்பதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சோம்பேறித்தனத்தோடு எழும்புகிறான். அதற்கு ஊற்றும் உறைவிடமுமாய் இருக்கிறவன் பிசாசு. ஸ்தோத்திரம். அப்ப அதிகாலையில் எழும்பினால் நீங்கள் தேவனோடு எழுந்திருப்பீர்கள். அல்லேலூயா. அதை வலியுறுத்துகிறேன். அதற்கு பிற்பாடு உள்ளதை நான் வலியுறுத்த விரும்பவில்லை. ஏனென்றால் இனிமேல் எழும்பாதவர்களும் எழும்புவார்கள் என்று விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அப்ப அதிகாலையில் எழும்புகிற அனுபவம். ஸ்தோத்திரம். நம்ம அதிகாலை எழும்பது மாத்திரமல்ல, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மற்றவங்க செய்யறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், ஓடணும், முயற்சி செய்ய வேண்டும். ஸ்தோத்திரம். சில தியாகங்களை செய்ய வேண்டும். சில போராட்டங்களை மாற்றுகிற அனுபவத்துக்குள்ளே ஸ்தோத்திர உற்சாகமாய் ஈடுபட வேண்டும். We have to be committed to our vision. ஸ்தோத்திரம். நம்ம நம்முடைய தரிசனத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம தரிசனம் சொல்லுவோம், லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள். ஐயா எழுந்திருக்கிற எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு எந்திரிப்பார். எவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்றாரு? ஸ்தோத்திரம். மூணு நாலு மணி நேரம் ஒரு நாள் வேஸ்ட் பண்றார். அவ புரிஞ்சுக்கங்க. அப்ப பெரிய தரிசனம் என்றால் அதற்கு ஏற்றாற் போல் ஒழுக்கத்தை நாம் கடைபிடிக்க ஆரம்பிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பதான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸ்தோத்திரம்.
ஆசைப்படுவதெல்லாம் தவறே கிடையாது. எல்லாருக்கும் ஆசை உண்டு. நீங்க பெரிய ஆள் ஆகணுமா? கண்டிப்பா பெரிய ஆள் ஆகணும். ஆனால் தினமும் காலையில நாலரை மணிக்கு எழும்புவீங்களா, அஞ்சு மணிக்காவது எழும்புவீங்களா அப்படின்னு கேட்டா அது கஷ்டம். ஆனால் நான் பெரிய ஆள் ஆயிடணும். ஸ்தோத்திரம். சாப்பிடக்கூடாது, ஆனால் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். வேலை பார்க்கக்கூடாது, ஆனால் சம்பளம் வர வேண்டும் என்பதை போல இருக்கிறது. அப்போ ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே நாம் கடந்து வரும் பொழுது அதை திரும்ப திரும்ப வெற்றியோ தோல்வியோ கிடைக்கிறதோ இல்லையோ செய்வதை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும். இந்த ஊழியத்தை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி துவங்கினோம். ஆரம்பிச்ச உடனேயே பெரிய கூட்டம், ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர்லாம் வரல. வந்தது அன்றைக்கு வந்தது என்னுடைய தெரிந்தவர்கள் வந்தார்கள், ஒரு பதினேழு பேர் வந்திருந்தாங்க. அதுக்கு அடுத்த வாரம் தான் புரிஞ்சுது அவங்கெல்லாம் நம்ம ஆளுக இல்லைன்னு சொல்லி. அடுத்த வாரத்திலேருந்து நாலு பேரும் மூணு பேரும் வந்தாங்க. அந்த மூணு பேர் தான் இன்னைக்கு இவ்வளவு ஜனங்களாய் மாறி இருக்கிறது. காரணம், ஒரு காரியத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்ததுனால. அல்லேலூயா. ஊழியத்தை தொடர்ந்து செய்தேன், இடையில விட்டுட்டு போகல, எங்கேயும் எந்த நாட்டுக்கும் போகல, எந்த ஊருக்கும் போகல, விடாம செய்தபடினால் ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் விருப்பப்படலாம், ஆனால் only a man of discipline can be victorious person, can be a victorious person. அவனை தான் நம்புவாங்க இந்த உலகம். இவனா இந்த டைம்ல இந்த இடத்துல இருப்பான், நம்பலாம். ஆனால் அப்படி இல்லாதவர்களை இந்த உலகம் நம்பவே நம்பாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சில பேர் இந்த வசனத்தை போல சிட்சையை, ஸ்தோத்திரம், எப்படி நினைக்கிறாங்களா? துக்கமாய் நினைக்கிறார்களாம். டிசிப்ளினரி காரியங்களை துக்கமாய் நினைக்கிறார்கள். காலையிலே எழும்பணுமா, இந்த வேலையை இப்படி செய்யணுமா, ஐயோ இந்த பாஸ்டருக்கு வேற வேலையே இல்லை, அவர் தான் தூக்கம் வரலன்னு சொன்னாக்க நம்மளையும் போட்டு கஷ்டப்படுத்துறார். இப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். துக்கமாய் தோன்றும், தோன்றுகிறது அப்படிதான் தோன்றும், துக்கமாய் தோன்றும். ஆனால் அதோடு நீங்கள் இணைந்து கொள்ளும் பொழுது, ஸ்தோத்திரம், அதை அதோடு நீங்கள் அலைன் பண்ணும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? ஒரு பெரிய பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள். அல்லேலூயா. You will get a fruitful future. ஒரு பலனுள்ள எதிர்காலத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன், ஒண்ணுமே நடக்கலைன்னு சொல்லுவாங்க சில பேர். அது அல்ல பெரிய காரியம். நான் எவ்வளவு முயற்சி செய்து கொண்டே இருந்தேன், அப்படியும் நடக்கவில்லை என்றால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள், விரைவில் நீங்கள் பலனை காண்பீர்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சில பேருக்கு இன்னொரு காரியம் உண்டு, இதோடு முடிக்கிறேன். இன்னொரு காரியம் உண்டு, நேரம் அதிகமாய் போகிற மிக முக்கியமான சப்ஜெக்ட் இது. இன்னொரு காரியம் உண்டு. அவங்க சரியில்லை, அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல, இப்படி சொல்லி பிறரை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
We have to do it. நான் தான் அதை செய்ய வேண்டும். அவர்கள் வந்தாலும் வராவிட்டாலும், செய்தாலும் செய்யாவிட்டாலும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். சில காரியங்களை ஊழியத்திலே தனி ஒருவனாகவே செய்ய வேண்டியிருக்கும். சில நேரங்களிலே அது நன்றாய் வந்த பிறகு எல்லாரும் இணைந்து கொள்ளுவார்கள். அது நன்றாய் வரும் வரைக்கும் தனியாய் தான் செய்ய வேண்டியிருக்கும். அதற்காக நான் தனியே செய்ய வேண்டுமே என்று நினைத்து விட்டுவிட்டிருந்தேன் என்றால் பிற்பாடு எல்லோரும் இணைந்து செய்கிற அந்த அனுபவம் கிடைத்திருக்காது. புரிந்து கொள்ள வேண்டும், யாருக்காகவும் நம்முடைய தரிசனம் ஸ்தோத்திரம் காக்க வைக்கப்படக்கூடாது. A vision must not be waiting for others. ஸ்தோத்திரம். அதை பிறருக்காக விட்டு வச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எடுத்து செய்யுங்கள். You take it. நீங்கள் அதை எடுங்க, நீங்க அதை பழக்குங்கள், நீங்கள் அதை முயற்சி செய்யுங்கள். டிசிப்ளினரி ஒரு காரியத்தை ஆக்ஷன் இன்றைக்கு எடுங்க. ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் அதை செய்ய வேண்டும். எனக்கு சில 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 நேரம் சொல்லுவாங்க, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, அவங்கள மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான்லாம் எவ்வளவு நல்லா வந்திருப்பேன் தெரியுமா? நான் சொல்லுகிறேன், எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. பணம் தான் வாய்ப்பு அல்ல. ஸ்தோத்திரம். பெற்றோருடைய சொத்து தான் வாய்ப்பு அல்ல. அந்த பெற்றோர் எப்படி ஜெயிக்க ஆரம்பித்திருப்பார்கள்? ஸ்தோத்திரம். ஏதோ ஒரு பொறி, ஏதோ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருந்ததுல, அதை நான் ஏன் ஆரம்பிக்க கூடாது? ஸ்தோத்திரம். சில பேர் சொல்ல, எனக்கு வயசாயிருச்சு. Better late than never. நீங்க செய்யாமல் இருப்பதுக்கு லேட்டா ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல. சின்னதா ஆரம்பிக்கிறது சில பேருக்கு பிடிக்காது. சில பேருக்கு அது வந்து ஸ்தோத்திரம் பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிரும். ஸ்தோத்திரம். அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க பிரதர். அஞ்சு நிமிஷம் இல்லை, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். நான் சொல்றேன், அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணு, அதை ஒழுங்குபடுத்து. அதற்கு பிற்பாடு பத்து நிமிஷமாக்கு, அதை ஒழுங்குபடுத்து. அரை மணி நேரம் ஒழுங்குபடுத்து, ஒரு மணி நேரம் ஒழுங்குபடுத்து. வேதத்தை தினமும் கையில் எடுப்பேன் என்று முயற்சி செய், அதை ஒழுங்குபடுத்து. ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல, அதிகாலை ஜெபங்களுக்கு வருவேன் என்று முயற்சி பண்ணி ஒரு நாள் வா, அதை மறுபடியும் செய், அதை மறுபடியும் செய். செய்ய துவங்கும் பொழுது இயேசுவை போலவே கன்சிஸ்டன்டான விக்டரியை நாம பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியான வெற்றி. அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போம். அல்லேலூயா. மிக தேவையான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். What a wonderful word. ஆண்டவர் எப்பொழுதும் ஜெபிக்கிறதற்கு வழக்கமான ஒரு இடத்தை வைத்திருந்தார். வழக்கமாய் செய்து வந்தபடியே ஸ்தோத்திரம், ஜெப ஆலயத்தில் ஜெப ஜெப நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிறார்கள். வழக்கமாய் அற்புதம் செய்வதை அவர் வழக்கமாய் வைத்திருந்தார். ஜெபிக்கிறதை வழக்கமாய் வைத்திருந்தார். ஸ்தோத்திரம். It was his habit. ஸ்தோத்திரம். Desire has to be named after your habit. உங்க பேர், உ- உங்களுடைய ஆசையானது, ஸ்தோத்திரம், உங்களுடைய வழக்கத்தினால் பெயர் வைக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. உங்கள் வழக்கம் எதுவோ அதுதான் உங்கள் ஆசையின் பெயராக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும். இந்த நாளின் காலை வேளையில நாங்கள் ஒரு காரியத்தை ஒழுக்கமாய் செய்ய, தொடர்ச்சியாய் செய்ய, ஆண்டவரே ரெகுலர் பேசிஸ்ல செய்ய கர்த்தர் கிருபை தாரும். எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடும். ஒரு பெரிய அற்புதத்தை என் தேவன் இன்றைக்கு செய்யும். நாங்கள் செய்து வருகிற காரியங்களிலே அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.